அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நீங்கள் எவ்வளவு பெரிய கடன் சுமையில் சிக்கியிருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து முடிவுக்கு வரும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும். ஒன்றா வந்து ஆஃபீஸில் உங்களுக்கு வந்துட்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பிஸ்னஸ் ஆனது நல்லா டெவலப் ஆகலாம், அதிகப்படியான வருமானம் வரும். அது வேறு ஒரு நல்ல கம்பெனியில் இதை விட அதிகமான சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எந்த வழியிலேருந்து பணம் கொடுக்கணும்னு நினைக்குதோ அந்த வழியானது ஓப்பன் ஆகிட்டு அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரங்கள் செய்யும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த செவ்வாய்க்கிழமையில் இன்றைக்கி நமக்கு மைத்திர முகூர்த்த நேரமும் இருக்குது. இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் இப்போ நம்மளை மாதிரி கடன் வாங்கினவங்க வந்து சீக்கிரமாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு நேரம் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து மைத்திர முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கியிருந்தோமோ அந்த மொத்த தொகையில் ஒரு சிறு தொகையை நேரில் பார்த்தோ அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமோ இல்லை ரெண்டுமே பண்ண முடியல அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு மொய் கவர், அதாவது கிஃப்ட் கவர் இல்லைன்னா பர்ஸ், இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ஒரு பேப்பரில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களோட பேர், அது பேங்க்கோ இல்லை வேறு தனிநபரோ யார் இருந்தாலும் அவங்க பேர் எழுதிட்டு வாங்கின அமௌண்ட்டையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து நம்ம எழுதி அதில் ஒரு 10 ரூபா 20 ரூபா இதெல்லாத்தையும் சேர்த்து அந்த கவரில் வந்து போடணும். இது வந்து டிஃபால்ட்டாக ஒவ்வொரு மைத்திர முகூர்த்தத்துலேயும் நம்ம பண்ணணும். ஏற்கனவே இதை ஃபாலோ பண்ணுறவங்க இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மேலே ஒரு 10 ரூபா 20 ரூபா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்க வந்துட்டு இப்போ 1 லட்சம் வாங்கியிருக்கிறீங்கும் போது ஒரு 1000 ரூபாவாவது நீங்கள் அவங்களுக்கு இன்றைக்கி திருப்பி கொடுக்கறதன் மூலமாக சீக்கிரமாகவே இந்த 1 லட்சத்தை அடைப்பதற்கான பண வரவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இல்லை நேர்லேயும் கூட நீங்கள் போய் பார்த்து கொடுக்கறது அப்படின்னா கொடுக்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மைத்திர முகூர்த்த நேரம் செவ்வாய்க்கிழமையோடு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 4:35 இருந்து 6:22 வரைக்கும் இருக்குது. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையோட இந்த மைத்திர முகூர்த்தம் வர்றது சிறப்புங்க.
இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு அதில் ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த நாளில் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த டைமை நோட் பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன அந்த 3 வழியில் ஏதாவது ஒரு வழியை பண்ணுங்கள். நேரில் கொடுங்க, இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், இல்லை தனியாக கிஃப்ட் கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்துட்டு அவங்க பேர் எழுதி ஓரளவுக்கு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் எப்போ அடைக்கிறீங்களோ அப்போ இந்த அமௌண்ட்டை சேர்த்து கொடுத்துட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பொதுவாக ஃபாலோ பண்ண வேண்டியது. இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்கிறதுனால அதுக்கான ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுறேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நாளைய நாளில் நமக்கு பௌர்ணமி இருக்குது. இப்போ எங்களுடைய குழு சார்பாக நாங்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணவங்களுக்கெல்லாம் கூட்டு பிரார்த்தனை வந்து பண்ணலான் இருக்கிறேங்க. அதனால் இப்போ நேற்றே வந்து நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி நாளைக்கு இந்த 2 நாளில் யார் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு கூட்டு பிரார்த்தனை வந்து நடைபெறும். உங்களில் யாருக்காவது நிறைவேறாத வேண்டுதல் இருக்குது, இல்லை பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய பேர் எழுதி கீழே வந்து ஒரு வரியில் வர மாதிரி உங்களுடைய வேண்டுதலை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். நேற்றே கமெண்ட்டில் பார்த்தேன், நிறைய பேர் வந்து பேர் சொல்லாமல் தான் போட்டிருந்தீங்க. உங்களுடைய பேரும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை கணவருக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது அவருடைய பேரை மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஐடியில் வந்து ஒவ்வொருத்தங்களோட பேர் இருக்குது, ஒவ்வொருத்தங்களுக்கு வேறு மாதிரி ஒரு நேம்லாம் வந்து இருக்குது. அதனால் இப்போது சாந்தி அப்படின்னா சாந்தி, நடராஜன்னா நடராஜன், அந்த மாதிரி பேரை மென்ஷன் பண்ணி பிரச்சனை தீரணும்னு சொல்லுங்கள். இப்போ நேற்று கமெண்ட் பண்ணவங்க கூட பேர் சொல்லாமல் இருந்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்துட்டு பேரை சொல்லி அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஏன்னா பிரார்த்தனை பண்ணுறவங்க அவங்க பாட்டுக்கு அந்த நேமை படித்து டக்கு டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஐடி நேம் வந்து வித்தியாசமாக இருந்தால் ஜாயின் லெட்டரு சேர்த்து சேர்த்தெல்லாம் ஒரு 2-3 பேர் கம்பைன் பண்ணி வர மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்து படிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஐப்பசி மாதத்தின் 18ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 8ங்கும்போது 9 வந்து கிடைக்குது. அடுத்தது இது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அடுத்து இந்த வருஷமானது 2025வது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9. இந்த செவ்வாய்க்கிழமையோட இந்த 999 சிறப்பு வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பணம் எடுத்து வைக்கிறது அதையெல்லாம் வந்து பண்ணிடுங்க. முடிஞ்சால் அந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி 9 துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக பார்க்கப்படுது. இதை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதனால் எண்ணி 9 துவரம்பருப்பு வீட்டில் ஆல்ரெடி வச்சுருக்கிறதே எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும் அப்படின்ட்டு கூட அவசியம் வந்து கிடையாது. இப்போ இந்த துவரம்பருப்பை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே நம்பிக்கையை கொண்டு வந்துருங்க. அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வம் முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானை ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு உங்களோட கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வந்து இந்த துவரம்பருப்பை கையில் வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு சொல்லுங்கள். இது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். துவரம்பருப்பை கையில் வச்சுட்டு வேண்டுனாவே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். இருந்தாலும் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் சேர்த்திக்கிறது இன்னும் நமக்கு இன்னும் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அது என்ன சுவிட்ச் வேர்டுன்ட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Move on clear, move on clear, move on clear. இதுதான். இதை ஒரு 9 முறை நீங்கள் சொல்கிறதும் சிறப்பு. இந்த மாதிரிலாம் சொல்லி முடித்த பிறகு இந்த துவரம்பருப்பை வந்து உங்களுடைய இடது கைக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ரைட் ஹேண்டில் வச்சு நம்ம இதெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்து மாற்றிட்டு கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 9 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 9 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிட்டு வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது மண் போன்ற இடங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே போட்டுருங்க. இப்போ மொட்டை மாடி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மொட்டை மாடியில் நின்றுட்டு கூட இந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு அங்கேயே எங்கேயாவது ஒரு மூலையில் போட்டுடலாம். ஏன்னா அப்படி போடும்போது பறவைகளோ இல்லை எறும்புகளோ அதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். மொத்தத்தில் நம்மளுடைய தலையை சுற்றி தூக்கி போடுற இந்த பொருள் வந்து தானமாக நம்ம மற்ற உயிரினங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை நாளில் ஒரு 100 கிராம் அல்லது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு துவரம்பருப்பு ஒரு 9 பேருக்கு வாங்கி கோயிலில் போயிட்டு தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பண்ணுவாங்க. நமக்கு வந்து வசதி இல்லாததுனால தான் கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளால் இந்த 9 துவரம்பருப்பை வச்சு இந்த பறவைகளுக்கு எறும்புகளுக்கு தானம் கொடுக்கறது ஒன்றும் பெரிய செலவாயிராது, எளிமையான பரிகாரம் தான். அதனால் எல்லாருமே வந்து செய்யுங்க. மற்ற நாள் செய்யலினா கூட இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். மேலும் இது குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் வேறு வேறு பரிகாரங்கள் வந்து பார்க்கலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.